நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்களுக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது மறுசுழற்சி செய்யும் பாட்டில்கள் மூலம் 5 ரூபாய்க்கு குடிநீர் வழங்கும் திட்டத்தை மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து தன்னார்வ அமைப்பு துவக்கியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் 21 வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட எல்லையில் உள்ள நுழைவு வாயில்களில் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடம் சோதனை மேற்கொண்டு அபராதம் விதித்து பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்து வருகின்றனர். இதனால் நீலகிரி மாவட்டத்திற்குள் வரும் சுற்றுலா பயணிகள் குடிநீர் கொண்டு வர முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனை தடுக்கும் விதமாக மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து குன்னூர் தன்னார்வ அமைப்பு மூலம் மறுசுழற்சி செய்யும் பாட்டில்கள் அறிமுகம் செய்து அதன் மூலம் சுற்றுலா பயணிகளுக்கு 5 ரூபாய்க்கு குடிநீர் விநியோகம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள நுழைவாயில்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோரை பணியில் அமர்த்தி இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வனப்பரப்புகளை அதிகரிக்க 2 மாதத்தில் 1 லட்சம் விதை பந்துகள் விதைக்கும் திட்டம் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வனப்பகுதிகளிலிருந்து வெளியேறும் வனவிலங்குகள் அதற்கு தேவையான உணவு மற்றும் பழங்கள் வனப்பகுதிகளிலேயே கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய குன்னூர் JCI தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக JCI தேசிய துணைத் தலைவர் ஹர்ஷவர்தன ரெட்டி ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதுவும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு மக்கள், அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர், மூணாம் பாலினம். ஸோ இவங்க மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு பொருளாதார மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பாகவும் நாங்கள் இதை பார்க்குறோம். அதே நேரத்தில் பிளாஸ்டிக்கை கையில் வாங்கிட்டு வெறும் 5 ரூபாய்க்கு தண்ணியை நம்ம கொடுக்க முடியும். பிளாஸ்டிக் பாட்டில், ரீசைக்கிள் பாட்டில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் தண்ணி ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். அது நம்மக்கிட்ட நம்ம இந்த ஸ்டால்ஸில் வாங்கக்கூடிய பாட்டில்.